லாக்கின்னங்கிறதுக்கு பதிலா லாக்கின்னான்னு ஒரு அலிஃபு, அந்த அலிஃபு வந்து நீட்டி விட்டுருக்குறாங்க. இது வந்து ஏதோ எழுத்து எழுதும் பொழுது ஒரு தவறுதலாக நீட்டி விட்டுட்டாங்க என்கிறதுனாலதான் அதை விட்டுட்டு எழுதப்பட்டது லாக்கின்னா வாசிப்பது லாக்கின்ன என்று நம்ம ஒரு பட்டியலில் நிறைய போடும்போது அதை ஒண்ணு குறிப்பிட்டிருக்கிறோம். அதை எடுத்துக்கொண்டவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஒரு அடிப்படையான சில தகவல்களை மக்கள்கிட்ட வைக்கிறார். என்ன வைக்கிறாருன்னு கேட்டா, அதாவது எழுத்து பிழை எல்லாம் இது கிடையாது, அந்த காலத்துல உள்ள எழுதக்கூடிய முறை அது. அது ஹத்த உஸ்மானி, ஒரு அழகான அரபி வாசகத்தையும் சொல்றாரு. அது ஹத்த உஸ்மானி. ஹத்த உஸ்மான்டா என்ன? உஸ்மான் காலத்துல இருந்த எழுத்து முறை இருக்குத, அந்த முறையில அதை எழுதிட்டாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் ஒண்ணு காட்டுறாரு. என்ன உதாரணம்? Tamil மொழியில இந்த லையன்னா இருக்குல்ல, லை லை எப்படி எழுதுவோம்? தலைங்கிற தலைக்கு உள்ள லையன்னா இருக்குத, அதை எழுதும் பொழுது இப்ப தானா போட்டு ரெண்டு கொம்பு போட்டு ஒரு லானா போடுவோம் தலைன்னு. இப்ப அந்த காலத்துல எப்படி எழுதுவாங்க? அந்த காலம் இல்ல, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி எழுதுனாங்க? ஒரு லானாவை போட்டு ஒரு கேள்விக்குறி மாதிரி கொண்டாந்து சேர்த்துருவாங்க லையன்னாவை. இந்த ரெட்டை கொம்பு போடக்கூடிய முறை கிடையாது. அவர் இதை உதாரணம் காட்டி, பாத்தீங்களா இந்த லைங்கிறத நம்ம எழுதுறோம், இப்ப ஒரு மாதிரியா எழுதுறோம், அந்த காலத்துல ஒரு மாதிரியா எழுதணும், அந்த காலத்திலேயே ஒரு முறையில உள்ளது அப்படியே தங்கட்டும், உஸ்மான் காலத்துல எந்த எழுத்து வடிவம் இருந்ததோ அதுவே நீடிக்க வேண்டும் என்பதற்குத்தான் அதை அப்படி எழுதியிருக்காங்களே தவிர எழுத்து பிழை இல்லை. அதாவது என்ன சொல்றாருன்னு கேட்டா, அந்த காலத்துல உள்ள எழுத்து முறை அது. பாயிண்ட் விளங்குதா உங்களுக்கு? இப்ப நம்ம லாக்கின்னு எழுதுறோமா இந்த காலத்துல, ஆனா அந்த காலத்துல எப்படி முறை இருந்துச்சான், லாக்கின்னான்னு தான் எழுதுவாங்களாம், ஆனா வாசிக்கிறது லாக்கின்னு வாசிவாங்களாம். இப்படின்னு ஒரு பொது மேடையில் அவர் பேசி நம்மளை Quran ஐ விமர்சிக்கிறது, நம்முடைய தமிழாக்கத்தை விமர்சிக்கிறதுக்காக நடத்தப்பட்ட கூட்டத்தில் அவர் பேசின ஒரு ஆடியோ சீடியில அதை குறிப்பிடுகிறார். நம்ம கேட்கிறோம், உஸ்மான் ரலியல்லாஹு அது போக உலமாக்கள்லாம் கூடி உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்துடைய அந்த அந்த எழுத்து முறையே இருக்கட்டும் என்று முடிவு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறார். இருக்குது, சரி. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல இந்த எழுத்தை இப்படித்தான் எழுதுவாங்க, அதனாலதான் இது நீடிக்குதுங்கிறது உண்மையா இருந்தால், இந்த லாக்கின்னு இருக்குதுல, அது இந்த ஒரு இடத்துல மட்டுமா Quran ல இருக்குது? இல்ல, Quran ல இந்த லாக்கின்ன என்பது ஏராளமான இடங்கள்ல இருக்கிறது. நீங்கள் எடுத்து பார்ப்பதற்காக ஒரு சூறாவுல மட்டும் நான் சொல்றேன், சூரத்துல் பக்கராவுல மட்டும் நீங்க எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் நூத்தி ரெண்டாவது வசனம், நூத்தி எழுபத்தி ஏழாவது வசனம், நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது வசனம், இருநூத்தி நாற்பத்தி மூணாவது வசனம், இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது வசனம், இருநூத்தி எழுபத்தி ரெண்டாவது வசனம், இதெல்லாம் பக்கராவுல இவ்வளவுலையும் லாக்கின்னு வருதுங்க.
இவ்வளவு இடத்துலையும் லாக்கின்ன என்பது லாக்கின்னான்னு எழுதப்படலை. அதாவது இவர் சொல்றது உண்மையா இருந்தா, இவர் வந்து ஒரு அறிவுபூர்வமான வாதம் எடுத்து வைப்பதா இருந்தால், உஸ்மான் காலத்து எழுத்து முறையே இதுதான் என்பது காரணமாக இருந்தால், எந்தெந்த இடத்துல லாக்கின்னு Quran ல வருதோ அவ்வளவு இடத்துலையும் லாக்கின்னாண்டு அலிஃபோட எழுதப்பட வேண்டும். எல்லா இடத்திலையும் அலிஃபு இல்லாமல் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் லாக்கின்னா என்று அலிஃபு நீட்டப்படாமல் லாக்கின்ன என்று எழுதப்பட்டிருக்கிறது. எங்க? Quran ல எல்லா இடத்திலையும். அப்ப எல்லா இடத்திலையும் இப்படி எழுதப்பட்டது எதை காட்டுகிறது? அந்த காலத்து எழுத்து முறையிலையும் லாக்கின்ன தானே தவிர லாக்கின்னான்னு கிடையாது. அப்ப நூறு லாக்கின்ன வர்ற இடத்துல நூறையும் லாக்கின்ன என்று எழுதிவிட்டு ஒரே ஒரு இடத்துல நீட்டி லாக்கின்னா என்று எழுதினால் அது என்ன? அது கவனக்குறைவா இல்லையா? புரியுதா உங்களுக்கு? அவர் என்ன சொல்ல வர்றாரு? இந்த இப்படிதான் உஸ்மான் காலத்துல இருந்துச்சுன்னு வாதிக்கிறார். உஸ்மான் காலத்துல இது ஒரு விஷயமாச்சா? இவருடைய அந்த விவரமின்மையை, அதாவது நுனிப்புல் மேயக்கூடிய ஒரு ஒரு அறிஞர் அவர் காட்சி தர்றதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்வதா இருந்தால், உஸ்மான் ரலியல்லாஹு காலத்து எழுத்தே இருக்கட்டும்னு சொல்றாரு. அந்த உஸ்மான் ரலியல்லாஹு காலத்து எழுத்துக்கும் இப்ப வச்சுக்கிற Quran எழுத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துடைய அந்த எழுத்துல புள்ளி கிடையாது. இப்ப இருக்கிற Quran ல என்ன இருக்குது? புள்ளி இருக்கிறது. அப்ப உஸ்மான் காலத்து எழுத்தே இருக்கட்டும் மக்கள் அந்த காலத்து அறிஞர்கள் முடிவு எடுத்தாங்கன்னா எப்படி இருக்குன்னு இப்ப உள்ள Quran? உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல தொகுக்கப்பட்ட Quran இன்றைக்கு இஸ்தம்புல்லையும் துருக்கியுடைய தலைநகரமுடைய தலைநகரமா இருக்கிற இஸ்தம்புல்லையும் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய தாஷ்கண்ட் நகரத்திலையும் இரண்டு மியூசியங்கள்ல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எடுத்த அந்த நகல் பாதுகாக்கப்படுகிறது. அதுல போய் பாத்தீங்கன்னு சொன்னா அதுல ஒரு பேஜை கூட நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், உஸ்மான் காலத்துல உள்ள பக்கம்னு சொல்லி காட்டியிருக்கிறோம். இந்த பேஜை பாருங்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல உள்ள எழுத்தை பாருங்க, இப்ப உள்ள எழுத்தையும் பாருங்க, ரெண்டையும் கம்பேர் பண்ணி காட்டியிருக்கிறது. அப்ப இவர் என்ன சொல்றாரு, உஸ்மான் காலத்துல இருந்த எழுத்து அப்படி தக்க வைக்கணும் என்பதற்காக வேண்டி விட்டுட்டாங்கிறாங்களே. அந்த முதல்ல இருக்கிறது வலகும் இருக்குது, அதாபுன் அலையும் இருக்கிறது. அதாபுங்கிற இடத்துல ராளுக்கு புள்ளி இருக்குதா, பேக்கு புள்ளி இருக்குதா? ஒண்ணுமே கிடையாது. ஒமினன் நாசின்னு இருக்கிறது. அது எது ஒமினன் நாசி உங்களால கண்டுபிடிக்க இயலுமா? அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல இருந்த அந்த எழுத்துக்கள் இன்றைக்கு வரைக்கும் பாதுகாக்கப்பட்டிருக்கிற அந்த எழுத்துக்கள்ல புள்ளி கிடையாது. அந்த எழுத்துக்கள்ல ஜேர் ஜபரு, அந்த மேல் கோடு கீழ் கோடு போடும் அடையாள குறிகள், அந்த அடையாள குறிகள் கிடையாது. அப்ப கீழே இன்னொன்னு இன்னொன்னையும் காட்டுறோம். இந்த பாருங்க, இதுவும் அதான், இதுவும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல உள்ள எழுத்து தான். அப்ப வந்து இந்த பக்கம் இருக்கிறது வந்து உஸ்மான் காலத்துல தாஸ்கண்ட்ல பாதுகாக்கப்படக்கூடிய மியூசியத்துல உள்ள Quran உடைய ஒரு பேஜ்.
இது வந்து இப்ப நம்ம ஓதி கொண்டிருக்கிற Quran இருக்க அதுல உள்ள விஷயம், அதுல உள்ள பக்கம். இப்ப நம்ம என்ன பண்றோம், இதுல உள்ளதுக்கும் அதுல உள்ளதுக்கும் எந்த வகையாவது ஒரு உறவு இருக்குதா? இல்ல. அப்ப இவர் என்ன சொல்ல வர்றார், மக்கள்கிட்ட தவறான கருத்தை விதைக்கிறாரு. இந்த லாக்கினாண்டு ஏன் எழுதணும் தெரியுமா? அவர் சொல்றாரு, லாக்கினாண்டு நீட்டி தான் எழுதுவாங்க, அந்த காலத்து பழக்கம், உஸ்மான் காலத்து பழக்கமே அதுதான், அதை உல உலமாக்கள் அதை மாத்த வேணாம்னு வச்சுட்டாங்கிறார். இதுதான் இதுதான் அறிவுபூர்வமான விமர்சனமா? ஒரு மார்க் அறிஞர் குறை சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி என்னத்தையாவது சொல்வதுதான் ஒரு அறிவு. அவருக்கு முன்னுரையெல்லாம் பயங்கரமா கொடுக்குறாங்க அந்த சீடியில, இவர் பயங்கரமான ஆள், அப்படியாக்கும் இப்படியாக்கும் சுபானல்லா. அதையும் பார்த்துட்டு இந்த விமர்சனத்தையும் பார்த்தீங்கன்னு வைங்க, யோசிச்சு பார்க்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு விவரங்கட்ட ஒரு விமர்சனத்தை அவர் செய்கிறார். அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துடைய எழுத்தோ நடையோ அந்த ஸ்டைலோ எதுவும் இப்ப இல்லை. இந்த காலத்து மக்கள் ஓதுகிற அமைப்புல எல்லாம் மாறிவிட்டது. அதனால அந்த லாக்கின்னாவுக்கு அதெல்லாம் காரணம் கிடையாது. இதை நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். அடுத்து என்ன செய்யறாருன்னு கேட்டா, இதை வந்து நியாயப்படுத்துவதற்காக வேண்டி ஒரு ரெண்டு ரெண்டு இதை உதாரணத்துக்கு காட்டுறாரு.
உதாரணமாக இந்த ஆயத்து வசனம் முப்பத்தெட்டு பதினெட்டு அத்தியாயம் பதினெட்டு ஓடிட்டேன். அது லாக்கின்னான்னு Quran, லாக்கின்னான்னு Quran, லாக்கின்னா நீக்கணும் சொல்றாரு. நான் கேட்கிற ஓதுகளை எப்படி ஓதுறேன்? லாக்கின்னா ஹுவல்லாஹு ரப்பின்னு ஒரு சரியா இல்லையா? அனுப்பிக்கிறேன். இப்ப நான் ஓதுறேன் லாக்கின்னா ஹுவல்லாஹு ரப்பி, சரியா இல்லையா? கீதையின் கருத்துப்படி லாக்கின்னா ஓதினாத்தான் சரி. இந்த அனுப்பு கூடிய பிள்ளை, அது அனுப்பிலே அவரை கருத்துப்படி அனுப்பில போகும். அப்ப எப்படி ஓதணும்? லாக்கின்னா ஹுவல்லாஹு ரப்பி ஓதணும். அப்படி ஓதுனா மட்டும்தான் சரி. இப்ப யாராவது லாக்கின்னா ஹுவல்லாஹு ரப்பி ஓதுனா பிள்ளை. ரெண்டாவது பார்ப்போம். இந்த அறுபத்தாறு முப்பத்தி மூணு நிறைய ஆளு சொல்றாரு, அத்தான ரசூலாண்டு அடிப்பொடி செய்து கொடுக்குறாங்க. அப்படி இங்க இருக்குது அத்தான ரசூல் என்று இருக்கும். அது கூட சொல்றாரு. எப்படி ஓதுற ஓதுங்க? அத்தான ரசூலா பிள்ளையா ஓதுற. இந்த அனுப்பில்லாட்டி எப்படி ஓதணும்டா? அத்தான ரசூல் அனுப்பியிருந்தா ஓதணும் அத்தான ரசூலா. இப்ப எப்படி ஓதுற? எல்லா காலத்தையும் ஒரு கேட்பார், எப்படி ஓதுறது?